Maale Manivanna Maargazhi neeraaduvaan Maale Manivanna Maargazhi neeraaduvaan Maelaiyaar seyvanagal vaenduvana kaettiyael Nyaalaththai ellaam nadunga muralvana Nyaalaththai ellaam nadunga muralvana பாலன்ன வண்ணத்துன் பாஞ்சசன்னியமே பாலன்ன வண்ணத்துன் பாஞ்சசன்னியமே போல்வன சங்கங்கள் போய்ப்பாடுடையனவே சாலப்பெரும் பறையே பல்லாண்டிசைப்பாரே கோல விளக்கே கொடிய விதானமே கோல விளக்கே கொடிய விதானமே ஆலின் இலையாய் அருளேலோரும் பாவாய் ஆலின் இலையாய் அருளேலோரும் பாவாய் அருளேலோரும் பாவாய்.
அஞ்சு குடிக்கொரு சந்ததியாய் ஆழ்வார்கள் தம் செயலை விஞ்சி நிற்கும் தன்மையளாய் பிஞ்சாய் பழுத்தாளையாண்டாளை பத்தியுடன் நாளும் வழுத்தாய் மனமே மகிழ்ந்து. கண்ணபிரானை அடைந்திருக்கக்கூடிய கோபிகைகள் உன்னையே அருத்தித்து வந்தோம், பறை தருதியாகில் அதையும் பெற்றுக்கொள்வோம் என்று தெரிவித்தார்கள் இருபத்தி ஐந்தாவது பாசுரத்திலே. கண்ணன் இவர்களை பார்த்து கேட்டான், என்னையே வேண்டி வந்தீர் வந்தோம் என்று சொல்கிறீர்கள், பறை கொடுத்தால் அதையும் பெற்று போகிறோம் என்று அதையும் சொல்கிறீர்கள். என்னை வேண்டி வருபவர்கள் என்னிடத்திலே வேறு பயன்களை எதிர்பார்க்கவே மாட்டார்கள். ஆனால் நீங்கள் என்னையும் வேண்டி வந்தீர்கள், நோன்பையும் அனு அனுஷ்டிப்பதற்காக வந்தீர்கள் என்று சொல்கிறீர்கள். என்னை வேண்டி வந்த நீங்கள் நோன்பை அனுஷ்டிப்பதன் காரணம் என்ன என்று கேட்டான். அதற்கு பதில் சொல்கிறார்கள் இந்த பாசுரத்திலே. கண்ணா, எங்களுக்கு நீதான் வேண்டும். ஆனால் நோன்பை நாங்கள் ஏன் அனுஷ்டிக்கிறோம் என்னால், உன்னை தலைவனாக கொண்டு இந்த நோன்பை நோற்க வேண்டும் என்று பெரியவர்கள் எங்களை அனுப்பியிருக்கிறார்கள்.
அது பெரிய பாக்கியம். ஒரு நோன்பு என்னால் அதற்கு நீ தலைவனாக இருந்து அந்த நோன்பை நாங்கள் நோற்பது என்பது பெரிய பாக்கியம். நீ கிடைப்பதனாலே, உன்னை தலைவனாக கொண்டதனாலே அந்த நோன்பையும் நாங்கள் நோற்கத் தொடங்கி இருக்கிறோம். என்ன இதுக்கும் உன்னையே அருத்தித்து வந்தோம் என்பதற்கும் இதற்கும் பெரிய வித்தியாசமில்லை என்று தெரிவி தெரிவிக்கிறார்கள் இந்த பாசுரத்திலே. மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல் ஞாலத்தையெல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்துன் பாஞ்சசன்னியமே போல்வன சங்கங்கள் போய்ப்பாடுடையனவே சாலப் பெரும்பறையே பல்லாண்டிசைப்பாரே கோல விளக்கே கொடியே விதானமே ஆலினிலையாயருள் அருளேலோரெம்பாவாய். இத்தனை நேரம் தங்களுக்கு தான் எம்பெருமான் கண்ணன் மீது அதிகமான அன்பு இருக்கிறது என்று நினைத்து கொண்டிருந்தார்கள் இந்த கோபிகைகள். ஆனால் கண்ணனை பார்த்தவுடனே தான் தெரிந்து கொண்டார்கள், அவனுக்கு இவர்கள் பேரிலே இருக்கக்கூடிய அன்பு என்பது கடல் போன்ற ஒரு அன்பு. இவர்களுக்கு இருந்தது ஒரு குளப்படி போலே சின்ன சிறிய அளவுதான் இவர்களுடைய அன்பு என்று தெரியும்படி அவனுடைய அந்த அன்பே வடிவெடுத்தவனாக அவன் அங்கே இருக்கிறான். அதை பார்த்தார்கள். மாலே என்று மாலே என்று சொன்னார்கள். உடனே எப்படி தெரிந்து கொண்டீர்கள் நான் உங்களிடத்தில் அன்பே வடிவெடுத்தவன் என்று? என்னால் மணிவண்ணா, இந்த மணிவண்ணனாய் நீ இருக்கிறாயே, நீலமணி போன்ற அப்படியே பிரகாசித்து நீ கொண்டிருக்கிறாயே, உன்னுடைய திருமேனியிலே இருக்கக்கூடிய அந்த பொலிவு அதுவே காட்டி கொடுத்து விடுகிறதே, நீ வந்து எங்கள் மீது அன்போடு இருக்கிறாய் என்று. என்ன மாலே மணிவண்ணா. உடனே அவன் கேள்வி கேட்டான், என்னை வேண்டி வந்த நீங்கள் இந்த எதற்காக வந்தீர்கள்? என்னால் மார்கழி நீராடுவான், மார்கழி நீராடுவான் வந்தோம், மார்கழி நீராட்டத்திற்காக நாங்கள் வந்திருக்கிறோம். உடனே கண்ணன் சொன்னான், அது என்னது மார்கழி நீராட்டம்? நான் கேள்விப்பட்டதே இல்லையே, இது எந்த வேதத்தில் இருக்கிறது, எந்த தர்மசாஸ்திரத்தில் இதை பற்றி சொல்லியிருக்கிறது? இப்படி ஒரு நோன்பு நான் நான் கேள்விப்பட்டதே இல்லையே என்று கண்ணன் சொன்னானாம். எல்லாம் இவர்களை சோதித்து பார்க்கிறான். அதற்கு இவர்கள் பதில் சொல்கிறார்கள், மேலையார் செய்வனகள். ரொம்ப முக்கியமான விஷயம் இது. இந்த மார்கழி நீராட்டம் என்பது எங்கே இருக்கிறது? ஏதாவது வேதத்தில் போய் தேட முடியுமா? இல்லை தர்மசாஸ்திரத்தில் ஏதாவது ரிஷி இதை சொல்லியிருக்கிறாரா என்னால் எங்கேயும் கிடைக்கவே கிடைக்காது. அப்படியானால் நீங்கள் ஏன் அனுஷ்டிக்கிறீர்கள்? ஒரு சாஸ்திரத்திலே சொல்லாத ஒரு விஷயத்தை நீங்கள் ஏன் அனுஷ்டிக்கிறீர்கள் என்னால் மேலையார் செய்வனகள்.
Maelaiyaar seyvanagal என்னால் என்ன அர்த்தம்? எங்களுடைய பெரியவர்கள் அனுட்டித்தார்கள், அதையே நாங்களும் அனுட்டிக்கிறோம். ஒரு நல்ல ஆச்சாரம், ஒரு தர்மம் என்னால் அது எப்படி இருக்க வேண்டும் என்னால், பெரியவர்கள் அனுட்டித்தால் அது நிச்சயமாக தர்மமாகத்தான் இருக்கும். அதை நாம் ரொம்ப நல்ல உறுதியோடு நம்பிக்கையோடு நாம் அதை அனுஷ்டிக்கலாம், எந்த குறைவும் வராது. நாமே போய் தேடி தர்மசாஸ்திரங்களை எல்லாம் புரட்டி பார்த்து ஒரு விஷயத்தை அனுஷ்டிக்க வேண்டும் என்னால் அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் பெரியவர்கள் எதை அனுஷ்டித்தார்களோ அவர்கள் போட்ட பாதையிலேயே நாம் செல்வது என்பது ரொம்ப சுலபம், அது சரியாகவும் இருக்கும். யத்யதாச்சரதி சிரேஷ்டா தத்ததேவ இதரோ ஜனாஹ ச யத் பிரமாணம் குருத்தே லோகஸ்தது அனுவர்த்ததே என்று கண்ணபிரான் தெரிவித்திருக்கிறான். சிரேஷ்டர்கள், சிஷ்டர்கள், உயர்ந்தவர்கள் எதையெல்லாம் அனுஷ்டிக்கிறார்களோ அதையே மற்றவர்களும் பின்பற்றுகிறார்கள் என்று கண்ணபிரான் தெரிவித்திருக்கிறான் கீதையிலே. அதுபோலே எங்கள் பெரியவர்கள் அனுஷ்டித்தார்கள், அதனால் நாங்களும் அனுஷ்டிக்கிறோம் இந்த மார்கழி நீராட்டத்தை. அதுவும் இல்லாமல் உன்னை தலைவனாக கொண்டு இந்த மார்கழி நீராட்டத்தை அனுஷ்டிப்பதனாலே உன்னையும் எங்களையும் சேர்த்து வைப்பதற்கு இந்த மார்கழி நீராட்டம் பயன்படுகிறதே, அதனால் அதை அனுஷ்டிப்பதற்கு என்ன குறை? அதனால் நாங்கள் மேலையார் செய்வனகள். இந்த வார்த்தையை கேட்ட உடனே கண்ணனுக்கு சந்தோஷம். உயர்ந்த சாஸ்திரார்த்தம் இந்த சிறுமியர்கள் அழகாக சொல்லிவிட்டார்களே, சரி உங்களுக்கு என்ன வேண்டும் சொல்லுங்கள், நான் கொடுக்கிறேன் என்று கண்ணபிரான் கேட்க, வேண்டுவன கேட்டியேல், இந்த மார்கழி நீராட்டத்திற்கு என்னவெல்லாம் வேண்டும் என்று நீ கேட்டாயானால், ஞாலத்தையெல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்து உன் பாஞ்ச சன்னியமே போல்வன சங்கங்கள். சங்கங்கள் வேண்டும். அது எப்படிப்பட்ட சங்கங்களாக இருக்க வேண்டும் என்னால், உன்னுடைய பாஞ்சசன்னியம் போலே இருக்கக்கூடிய சங்கங்கள். பாஞ்சசன்னியம் போலே பாலன்ன வண்ணத்து வெண்மையாக இருக்க இருக்கக்கூடிய சங்கங்கள் வேண்டும். அது உன்னுடைய பாஞ்சசன்னியத்துக்கு என்ன பெருமை? ஞாலத்தையெல்லாம் நடுங்க முரல்வன. இந்த கண்ணபிரான் எடுத்து அந்த பாஞ்சசன்னியத்தை ஊதினானால் விரோதி வர்க்கம் அத்தனை பேரும் அங்கேயே அழிந்து விடுவார்கள். சகோஷோ தார்த்தராஷ்டிரானாம் ஹிருதயானி வேதாரயத்து என்று சொல்கிறா போலே அந்த பாரத யுத்தம் தொடங்குகின்ற காலத்திலே கண்ணபிரான் பாஞ்சசன்னியத்தை எடுத்து ஊதினான். அந்த ஊதின மாத்திரத்திலேயே கௌரவர்கள் அத்தனை பேரும் மாண்டு விட்டார்கள். அர்ஜுனனும் பீமனும் பாண்டவர்களும் கொன்றது யாரை என்னால், ஏற்கனவே மாண்டவர்களைத்தான் அவர்கள் கொன்றார்களே தவிர ஏற்கனவே கண்ணபிரான் அத்தனை பேரையும் கொன்று விட்டான். எப்படி கொன்று விட்டான்? ஏதாவது ஆயுதம் எடுத்து கொன்றானா என்னால் அவனுடைய அந்த சங்க நாதமே அத்தனை பேரையும் முடித்து விட்டது என்று பார்க்கிறோம். அப்படி ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்து உன் பாஞ்ச சன்னியமே போல்வன சங்கங்கள். அதற்கு மேலே சால பெரும் பறையே, நாங்கள் வருகிறோம் என்று அறிவிக்கைக்காக பாஞ்ச சன்னியம். நாங்கள் வரும் பொழுது அந்த முரசு கொட்டி கொண்டே போக வேண்டும், அதற்காக பெரிய பறைகள். அதற்கு மேலே பல்லாண்டிசைப்பாரே, எங்களுக்காக பல்லாண்டு பாடுவதற்கு அத்தியாபகர்கள் வேண்டும். கோல விளக்கே, இருட்டிலே நாங்கள் போகும் பொழுது ஒருவரை ஒருவர் நாங்கள் பார்த்து கொண்டே போக வேண்டும். அதற்காக எங்களுக்கு தீவட்டிகள் வேண்டும். கொடியே, நாங்கள் ரொம்ப தூரத்திலிருந்து வரு வருகின்ற ஒரு கா சமயத்திலேயே இவர்கள் வருகிறார்கள் என்று வெகு தூரத்திலிருந்து எல்லோரும் தெரிந்து கொள்ளும் வண்ணம் பெரிய பெரிய கொடிகள் எல்லாம் எங்களுக்கு வேண்டும். அதற்கு மேல் விதானமே, பனிக்காலத்திலே நாங்கள் போகிறோம் இல்லையா, அப்போ எங்களுக்கு மேல் பனி விழாமல் இருப்பதற்காக விதானம், இந்த மேல்கட்டி என்று சொல்லுவார்கள், பனிப்போர்வை, பனி, அந்த பனியை தடுப்பதற்காக இருக்கக்கூடிய ஒரு பந்தல் போல இருக்கும். அப்படிப்பட்ட விதானங்கள் எங்களுக்கு வேண்டும். இதெல்லாம் நீ எங்களுக்கு கொடுக்க வேண்டும் இந்த மார்கழி நீராட்டத்திற்காக என்று கேட்டார்கள். கண்ணபிரான் கேட்டான், அதிகாலையிலே வந்து சங்கங்கள் வேண்டும், பறை வேண்டும், பல்லாண்டிசைப்பார் வேண்டும், கோல விளக்கு வேண்டும், கொடி வேண்டும், விதானம் வேண்டும் என்று இத்தனை வஸ்துக்களை கேட்கிறீர்களே, அதிகாலை வேளையிலே இத்தனை வஸ்துவை நான் எப்படி சம்பாதித்து கொடுப்பது? இதெல்லாம் ரொம்ப கஷ்டமாயிட்டே என்று கண்ணபிரான் தெரிவித்தானாம். உடனே அவனை பார்த்து, ஆலினிலையாய் அருள், இது பெரிய கட்டமா கண்ணா உனக்கு? நீ எப்பேற்பட்டவன், ஆலம் இலையிலே சயனித்தவன். எப்படி சயனித்தாய் என்னால் பெரிய பெரிய உலகங்களை எல்லாம் வயத்திலே வைத்து ஒரு சின்ன ஆல இலையிலே நீ போய் சயனித்தாய். அது அகிடத்த கடனா சாமர்த்தியம் என்று சொல்லுவார்கள். பொருந்தாத விஷயங்களை எல்லாம் பொருத்தக்கூடிய சாமர்த்தியம் எம்பெருமானுக்கு உண்டு. பெரிய உலகத்தை சிறிய வயிற்றுக்குள்ளே வைத்து கிடந்த உனக்கு இந்த நாங்கள் கேட்கக்கூடிய நாலைந்து வஸ்துக்களை கொடுக்க முடியாதா? ஆளிநிலையாய் அருள் என்ன, நீ ஆளிலை இலையிலே சயனித்தாயே அந்த நிலையை நினைத்துப்பார். அப்படியானால் அந்த நிலையை நினைத்து பார்த்தாயானால் உன்னால் முடியாதது என்று ஒன்றுமே கிடையாது என்பதை நீ உணர்ந்து கொள்வாய். இந்த நாங்கள் கேட்ட நாலைந்து விஷயத்தை நீ எங்களுக்கு நிச்சயமாக கொடுக்கலாம் என்று அழகாக இந்த பாசுரத்திலே கண்ணபிரானிடத்திலே நோன்புக்கு வேண்டிய வஸ்துக்களை எல்லாம் பிரார்த்திக்கிறார்கள். இந்த பாசுரத்திலே நாம் அனுபவிக்கக்கூடிய திவ்ய தேசம் அது ஆலிநிலையாய் என்று ஆண்டாளுடைய அவதார ஸ்தலமான ஸ்ரீவில்லிபுத்தூர் எம்பெருமான் வடபத்திர சாயி. வடபத்திர சாயி என்னால் என்ன அர்த்தம்? ஆலிநிலையான், இதுதானே அர்த்தம். வடபத்திரம் அது ஆலம் இலை, அந்த வடபத்திர சாயி ஆலம் இலையிலே அவன் சயனித்தவன். ஆண்டாள் எங்கு இந்த நோன்பை நோக்கிறாள்? ஸ்ரீவில்லிபுத்தூரே திருவாய்ப்பாடியாக கொண்டு அங்கே இருக்கக்கூடிய வடபெரும் கோயிலுடையானையே கண்ணனாக நினைத்து கொண்டுதானே இந்த நோன்பை நோக்கிறாள். அப்ப அவனை பார்த்து கேட்க வேண்டும் என்னால் என்னவென்று கேட்க வேண்டும்? ஆலி நிலையாய் அருள் என்று அவருடைய அந்த எம்பெருமான் அவள் அவதாரி அவதரித்த ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்கக்கூடிய எம்பெருமானை பார்த்தே இந்த விஷயங்களை எல்லாம் ஆண்டாள் கேட்டாள் என்று அழகாக காட்டுவார்கள். ஆக இந்த பாசுரத்தாலே ஆண்டாள் அவதரித்த ஸ்ரீவில்லிபுத்தூர் என்கிற திவ்ய தேசம் நன்றாக உணர்த்தப்படுகிறது. மேலேயும் என்ன கேட்டாள்? பல்லாண்டிசைப்பார் என்று கேட்டாள். பல்லாண்டிசைப்பார் என்னால் யார்? பெரியாழ்வார் தான் பல்லாண்டு பாடுவர். எம்பெருமானை பார்த்த உடனே பல்லாண்டு பாடக்கூடியவர் பெரியாழ்வார். ஆக பெரியாழ்வாரையும் ஆண்டாள் இந்த பாசுரத்திலே கேட்டாள் என்று ரொம்ப அழகாக நாம் பொருத்தி பார்க்கலாம். தொடர்ந்து அனுபவிப்போம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.